வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் நான் தான் என்று அதிரடியாக ஓபிஎஸ் அவர்கள் பேசியுள்ளது மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுகிறது. எதற்காக ஓபிஎஸ் அவர்கள் அவ்வாறு கூறினார் என்று நாம் பார்க்கும் பொழுது, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக வந்த பிறகு சட்டப்பேரவையிலும் சரி பொது வெளியிலும் சரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளும் திமுகவை எதிர்த்து இதுவரை எந்த ஒரு கேள்வியும் அதிகாரப்பூர்வமாக கேட்கவில்லை என்றும் மெத்தன போக்கில் சட்டசபையில் பேசி வருகிறார் என்றும், ஹலோ நீங்கள் சுகமா என்று முதல்வர் கேட்க, ஆம் நான் சுகம்தான் நீங்களும் சுகமா என்று எடப்பாடி கேட்க, இப்படித்தான் விவாதங்கள் நடைபெறுமா? சட்டப்பேரவை என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக அந்த இடத்தில் இருக்கிறார். ஆனால் ஆளுங்கட்சி சொன்ன வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டு விட்டதா? இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பாகுபாடு இல்லாமல் அனைத்து திட்டங்களும் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட்டு விட்டதா? இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்கிறது. இன்னும் ஏராளம் ஏராளம் வாக்குறுதிகள் மீதம் இருக்கக்கூடிய நிலையில் அதை அனைத்தும் அதிமுகவின் உரிமை மீட்பு குழு தான் அதை பேசி வருவதை தவிர அதிமுகவினர்களோ அல்லது எடப்பாடி பழனிசாமியோ அதை பற்றி வாய் திறக்காமல் மௌனம் காத்துதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வி இப்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு தான் தான் அனைத்திற்கும் ராஜா என்பது போல் நினைத்து கொண்டிருக்கிறார். இது முற்றிலும் தவறானது. எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த நாளன்று அவருக்கு நாங்கள் தான் முதலில் மரியாதை செலுத்தினோம். அது மட்டுமல்ல, நாங்கள் தான் அதிமுகவின் உண்மையான விசுவாசிகள் என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். பணத்தை வைத்துக்கொண்டும் அதிகாரத்தை வைத்துக்கொண்டும் தற்பொழுது எடப்பாடி துஷ்பிரயோகம் செய்து வருகிறார். இது சட்டப்பேரவை தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கும். அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் எடப்பாடி பதவியே ராஜினாமா செய்ய வேண்டும். முதலில் இரட்டை இலை சின்னம் அவருக்கு கிடைக்குதா என்பதை பார்க்கலாம். அதற்கு பிறகு அவர் சட்டப்பேரவையில் தேர்தலை சந்திக்கிறாரா என்பதை அதற்கு பிறகு நாம் பார்க்கலாம் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். அதிமுக திமுகவை எதிர்க்கக்கூடிய வாய்ப்பு இத்தனை ஆண்டுகளாக இருந்தது. இன்றைக்கு எடப்பாடி பொதுச்செயலாளராக பதவியேற்றாரோ அன்னையிலிருந்து ஆளும் கட்சியின் பி டீமாகத்தான் எடப்பாடி செயல்படுகிறார். அவர் எங்களை சொல்கிறார். நிச்சயமாக எடப்பாடி சட்டப்பேரவையில் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக பேசினாரா என்ற கேள்வியை பொதுமக்களிடமே கேள்விகளை தற்பொழுது முன்வைத்திருக்கிறார்.